ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து முரல் மீன் வந்து ரெண்டு கிலோ வந்திருக்கு. நல்லா பீஸ்லாம் போட்டு வந்துருச்சு. நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நாலு தக்காளி, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொடை மிளகா கூட்டு பண்ணிடலாமே முட்டையை ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடை மிளகா, ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மீனை வந்து எப்போதும் மூலமாக நம்ம வந்து மீனை வந்து பொரிக்கலை. இந்த மீன் வந்து மசாலா தடவி அவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு வந்து நம்ம ஆயிலெலாம் தேவைப்படாது, அதனால் அவிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு மீன் வந்து அவிக்கிறதுக்கு மீன் வந்து பீஸ் எடுத்துக்கினேன். கொஞ்சம் பெரிய உருண்டையாக நான் வந்து புளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து வெட்ட சின்ன சின்னதாக வெட்ட வேணாம், நீங்கள் முழுசாக போட்டு குழம்பு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம். சரி, நம்ம வந்து பெருசு பெருசாக கலந்தா எனக்கு பிடிக்காதா, அதனால் நான் அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீல வாக்கில் வெட்டிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நீல வாக்கில் நம்ம வந்து வெட்டிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்ம வெங்காய தக்காளிலாம் வதங்கிடும். அதனால் நம்ம வந்து இப்படி வெட்டுறது. முழுசு முழுசாக போட்டால் கொஞ்சம் டைம் ஆகும், அதை வந்து கொஞ்சம் வந்து வதங்கிறதுக்கு. இப்போ நம்ம குடமிளகா வெட்டி எடுத்துக்கலாம். குடமிளகாவில் வந்து இந்த விதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையை எடுத்து போட்டுருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சுங்க, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இதில் வந்து முட்டை ஊற்றி செஞ்சது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் பெரிய பையனாக சாப்பிடவே விடலைங்க, நான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம வந்து வெட்டிக்கலாம். நீங்கள் வந்து குடமிளகா வந்து கழுவிட்டு வெட்டிக்குங்க. குடமிளகாவும் குடமிளகாவுக்கு தேவையான வெங்காயமும் வெட்டியாச்சு. இப்போ நான் இங்கே வந்து குழம்புக்கு வந்து வெங்காயம் வெட்டிட்டேன். தக்காளி வந்து வெட்டலை, ஏன்னா தக்காளி வந்து அப்படியே நம்ம வந்து புளி தண்ணியில் கரைச்சி விட்டுறலாமே, பிசைஞ்சு விட்டுறலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு, நல்லா பழமான தக்காளியை எடுத்தால் தான் நல்லா பிசையறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கனால நல்லா கரையாது. அப்புறம் இங்கே வந்து புளி நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து நாலு தக்காளியை நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி இல்லாமல் இந்த மாதிரி நடுவில் உள்ளதை நீங்கள் வந்து எடுத்துருங்க.
நீங்கள் ரெண்டாக தக்காளியை வந்து கட் பண்ணி கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். தக்காளி நல்லா பிசைஞ்சு விட்டதும் குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம அதை கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ஒரு மிளகா, அதையும் நம்ம அதில் பிசைஞ்சு விட்டுடலாம். குழம்ப தாளித்து விட்டுறலாம். ஆயில் வந்து மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்குங்க. சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நான் வந்து வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் வந்து லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் போட்டுடலாம். இப்போ பெரட்டி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் எப்படி வதங்கினது பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து வெங்காயத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், எண்ணெய் வந்து நிறையா அதில் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா தண்ணி, அதை நீங்கள் வந்து ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். குழம்பு கொதி வந்துருச்சு. ஆனால் அதில் உள்ள மசாலா வாடை ஒன்றும் போகலை. நல்லா மசாலா வாடை நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். இந்த வாட்டி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சேன்னா அரைக்க வேணாம், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து தனியாக அரைச்சி வச்சுருந்தேன். இவங்க வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுலேயும் இவங்க வந்து காஷ்மீரி மிளகாவே அரைச்சிருப்பாங்க. அதனால குழம்பு மிளகாத்தூள் வந்து ரொம்ப ரெட்டாக இருக்கா, அதனால் கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் உரப்புமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டாலும் நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து மீனெல்லாம் போட்டுடலாம். மீன் போட்டுட்டு நல்லா மீன் வந்து குழம்புல முங்குற அளவுக்கு அமுக்கி விட்டுறலாம். இந்த முரல் மீன் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சும் அந்த மீனை குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து இருக்கும். சின்ன மீன் சின்ன சின்ன மீனாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து குழம்பு கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் வந்து குழம்பு வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிக்கீரை கொஞ்சமாக மேலே போட்டுடலாம். சூப்பரான டேஸ்டியான முரளி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் வந்து நம்ம பொரிக்கிற மாதிரி நம்ம மசாலா தடவி நம்ம வந்து அவிக்க போகிறோம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், இது தேவையான அளவு உப்பு. இப்போ இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் கணக்காக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த நம்ம வந்து இந்த மசாலா வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, கொல கொலன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மீனில் வந்து அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீனில் தடவிடலாம். இடையில வந்து எங்கள் வீட்டில் ஒரு வண்டு கை விடுது பற்றியலா. எல்லா மீன்லேயும் அதே மாதிரி இந்த வயிற்றுக்குள்ளெல்லாம் போகிற அளவுக்கு மசாலா நல்லா தடவி விட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சதும் என்னடா இன்றைக்கி சமையல் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதிலே பாதி டைம் ஆயிரும். சரி நம்ம ஒரு சமையலை ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி இந்த சமையல் செய்வோங்கிறப்ப அவங்க என்ன பண்ண, என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவா, அவங்க வந்து அவங்க ஒரு யோசனையில் அவங்க ஏதாச்சும் எடுத்து வச்சுருப்பாங்க. என் ஃபோன் அடித்து என்னன்னு கேட்டோம்னா, இன்றைக்கி நான் வந்து இது வாங்கிட்டேம்மா, நீ இது சமம்மா அது சமம்மா, சரி சமைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதிகமாக வர்றது இந்த மீன் தாங்க வரும். உங்களுக்கு மீன் சிக்கன் அது ரெண்டும் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் என்னோடய டேஸ்ட்டுக்கு செய்கிற சமையல் பூரா சாப்பிடுவாங்க. எல்லா சமையலும் நல்லாயிருக்கும். இந்த சாப்பிட முடியாதுங்கிற அளவுக்குலாம் இல்லை, எல்லா சமையலும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் செய்கிற சமையல்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கே வந்து எல்லா மீனுக்கும் மசாலா தடவியாச்சு. நம்ம வந்து இட்லி சட்டியில் எப்படி நம்ம இட்லி அவிப்போமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சுட்டு இந்த மீனை வந்து மேலே வச்சிடலாம். கெஸ்ட்டாக மீன் இருந்தாலும் ஒரு குழியிலே நீங்கள் வந்து ரெண்டு மீனை வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இப்போ இந்த மீன் வந்து அவிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷமாச்சும் ஆகணும். அப்போ தான் நல்லா வந்து உள்ளே வந்து வெந்திருக்கும். ஆனால் பார்க்க வந்து மசாலா வந்து பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
நான் மீனை பாருங்கள், பார்க்க தான் மசாலா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ ஆயிலெலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குடமிளகா பண்ணிடலாம். குடமிளகா கொஞ்சமாக ஆயில் சேர்த்தா போதும், ஒரு மூணு ஸ்பூன் கணக்கு ஆயில் சேர்த்தா போதும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா நம்ம குடமிளகா போட்டுடலாம். போட்டுட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்போ இந்த குடமிளகாக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு பெரட்டி விட்டுறலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம மூடி போட்டால் தாங்க இது வந்து சீக்கிரம் வந்து வேகும். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, நல்லா குடமிளகா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் மூணு முட்டையாக இருந்தாலும் சரி, நாலு முட்டையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். முட்டையை சேர்த்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். நம்ம வந்து ஏற்கனவே உப்பு சேர்த்தனால முட்டையிலேயே உப்பு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அந்த குடமிளகா வந்து சாப்பிட்டு பாருங்கள். பத்தலை அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஒன்று கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு முட்டையை ஊற்றிட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. நல்லா முட்டை குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்ம வீட்டு சமையலே தாங்க.